சினிமா சினிமார் மூவிஸ் தாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட வணக்கம் சார் வணக்கம் இயக்குனர்னா வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா இந்த மாதிரியான படங்கள் மட்டுமே எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் இருக்காங்க மசாலா படங்கள்லாம் இல்லாம ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்குற திரைப்படங்கள் எடுக்கிற ஒரே இயக்குனர்னு விசு சொல்லுவாங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா விசேகர் தான் பட் அவர் இப்ப இறந்துட்டார் அப்படிங்கிற தகவல் வந்தாலும் அவருடைய கடைசி காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கருப்பு பக்கமாகவே இருந்துச்சு யாரும் உதவி செய்யலைன்னு சொல்கிறாங்களே உண்மைதானா இல்லை உண்மைதான் அதாவது வந்து விசேகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான குடும்ப பா பாங்கான படங்களை எடுப்பார் அது அவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் எல்லாமே வந்து காமெடி படங்கள் ஆ பிச்சு உதருவார் அதில் அவர் வந்து ஆரம்ப காலத்தில் வடிவேலுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாரு விவேக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாரு அவரோட படத்துல பண்ணி இருப்பாரு செந்தில் இருப்பாரு கோவைசலா இருப்பாங்க இன்னும் வினுச்சக்கர சக்கரவர்த்தி இருப்பாரு எல்லா காமெடி நடிகர்களையும் பயன்படுத்தி அவர் படம் எடுத்திருப்பாரு வி ஸ்வேகரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு இயக்குனர் அப்படின்னா ஒரு ஹீரோ வேணும்னு நினைப்பாங்க ஆனா வி சேகர பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடியனே ஹீரோவா இருந்தா போதும் அப்படின்னு வந்து இந்த இருக்கிற காமெடியன் எல்லாமே எல்லாரையும் ஒன்னு திரட்டி அவரோட படங்கள் எடுப்பாரு விஷு கிட்டத்தட்ட வி சேகர் மாதிரி தான் படம் எடுப்பார் ஆனா விசு வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து ஒரு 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 பார்வையில் இருக்கும் ஒரு குடும்ப படமா மட்டும்தான் இருக்கும் ஆனால் விசையர் எடுத்த குடும்ப படங்கள்ல வந்து காமெடி இருக்கும் ஹிலாரியஸ் காமெடி இருக்கும் அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா சமூக கருத்துக்கள் மாதிரி ஆமா பொலிட்டிக்கல் சட்டையர் மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லுவாரு அவர் வந்து திராவிட இயக்கத்தோட ரொம்ப ஒருங்கிணைந்து பணியாற்றிருக்கிறாரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொள்கைகள் மேலே ஈடுபாடு உள்ளவர் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாம் நீங்க அங்கங்க பாத்தீங்கன்னா பெரியாருடைய படங்கள் கா கால்மார்க்ஸோட படங்கள் இன்னும் பல பல விஷயங்களை டீகோட் பண்ணி அவர் அங்கங்கே காமிச்சிட்டே வருவார் அவருடைய படங்கள்ல வந்து அந்த சமத்துவம் இதை பத்தியெல்லாம் நிறைய பேசியிருந்தாரு தொண்ணூறு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விசேகர் படம்னா குடும்பம் குடும்பமா போய் பார்ப்பாங்க அதாவது விசேகர் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே வந்து அந்த படத்தை போய் விரும்பி பார்ப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான படத்தை எடுத்து கொடுத்த ஒரு எடுத்த எடுத்து மக்களுக்கு கொடுத்த ஒரு இயக்குனர் தான் விசேகர் விஷேகருக்கு கடைசி காலங்களில் சில வருத்தங்கள் இருந்தது நடிகர்கள் மேல சில வருத்தங்கள் இருந்தது அதாவது வடிவேலு வந்து ஆரம்ப காலத்தில் வளர்ந்து வர காலகட்டங்களில் பல படங்களில் வந்து விஷேகருடைய படங்களில் வடிவேலு பயன்படுத்தி வடிவேலு மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்தார் விஷேகரே ஒரு காணொலியில் சொல்லியிருக்காரு அது என்ன அப்படின்னா கவுண்டமணி அன்னைக்கு கோலோச்சி இருந்த காலம் செந்தில் வந்து கவுண்டமணியோடு சேர்ந்து நடிப்பாரு ஸோ அப்படி இருக்கும்போது வடிவேலு வந்து கவுண்டமணி வரக்கூடாது அப்படிங்கிறதுனால பல படங்களில் வந்து அவருடைய படங்கள் வந்து பயன்படுத்தும் போது பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்து மறுத்தார் வடிவேலு வந்து மறுத்தார் நடிக்க மறுத்தார் அவரோட சேர்ந்து நடிக்க அப்ப அந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணியை சமாதானப்படுத்தி வ வடிவேலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து தொடர்ந்து ஒரு படங்களில் வந்து சொல்லப்போனால் கவுண்டமணிக்கு ஈக்குவலான வாய்ப்பு கொடுத்தார் கவுண்டமணியும் ஈக்குவலாக இருப்பார் விவேக்கும் இருப்பார் ஈக்குவலாக இருப்பார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடிவேலுவும் ஈக்குவலாக இருப்பார் அந்த மாதிரி வடிவேலுவும் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார் இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு விஷேகருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அவருடைய என்ன பெரிய நடிகரா இருக்கக்கூடிய வடிவேலோ இன்னைக்கு இருக்கார் வறுமையில தான் இருந்து இறந்து போயிருக்கார் அப்படி இருக்கும் போது எந்த சூழ்நிலையிலுமே ஒரு தேதி கொடுத்தோ இல்ல வேற எந்த உதவிகளோ ஒரு செய்யலைங்கிற வருத்தங்கள் வந்து கடைசி காலத்துல விசேகருக்கு இருந்துச்சு அதை வந்து பல நெருங்கிய நண்பர்கள் பதிவிட்டிருக்காரு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விவேக்கை பற்றியும் சொல்லியிருக்காரு விவேக் வந்து இன்னைக்கு இருந்திருந்தா எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்திருக்காது விவே விவேக் வந்து ஒரு தாராள மனசுக்காரர் விவேக் வந்து ஒரு வல்லல் விவேக் வந்து ஒரு நல்ல மனம் படைத்தவர் ஆனால் அவர் இன்னைக்கு இறந்து போனதுனால நான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு அவர் இருந்திருந்தா ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு வந்து கால்ஷீட் கொடுத்தோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு உதவி செஞ்சிருப்பாரு இவ்வளோ கஷ்டங்களை நான் சந்திக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருந்திருக்காது அப்படின்னு அப்படிங்கிறத வந்து விசேகர் பதிவு பண்ணியிருக்காரு விசேகர் கஷ்டத்தில் இருந்தார் கஷ்டத்தில் இருந்தாலும் பேசுகிறீங்களே எப்படி கஷ்டத்தில் இருந்தார் இத்தனை படங்கள் எடுத்தார் அதாவது வந்து பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணும் விரலுக்கு ஏற்ற வீக்கம் வரவெட்டுனா செலவு பத்தினா இன்னும் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிதமாக தான் ஒரு ரைமிங்காக தான் பேரெல்லாம் வைப்பார் அப்படி பல படங்களை வெற்றி படங்களை கொடுத்த ஒரு விசேகர் விசேகர்ங்கிறது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இயக்குநராக இருந்தவர் அவர் இப்படி இவ்வளோ வறுமைக்கானார் என்ன பிரச்சனை அப்படின்னா அவர் வந்து சரத்குமாரை வச்சு ஏன்னு ஒரு படம் எடுத்தார் அந்த படம் வந்து ஏ வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணிருந்தார் அந்த படம் விசேகர் தயாரிச்சிருந்தார் விசேகர் இயக்கல அவருடைய திருவள்ளுவர் கலைக்கூடம் சார்பாக க தயாரித்த அந்த படத்தில் விஷேகருக்கு விஷேகருக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது அதுக்கப்புறம் சதுரங்கம்னு ஒரு படம் பண்ணார் ப க பரு கரு பழனிய படம் வந்து அந்த படத்தை இயக்கியிருப்பார் அந்த படத்தில் வந்து ஸ்ரீகாந்த் நடிச்சிருப்பார் பல பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க ஆனால் அந்த படம் எடுத்து ஒரு எட்டு வருஷமாக ரிலீஸ் ஆகாமல் பெட்டிக்குள்ளே இருந்துச்சு வியாபாரமாகாமல் பெட்டிக்குள்ளே இருந்துச்சு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னென்னமோ வந்து கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து வெளியில் கொண்டு வந்தார் அந்த படத்துலேயும் வந்து பெரிய நஷ்டம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் அவருடைய பேர் வந்து கால்மாக்ஸ் அவரை வந்து ஹீரோவா அறிமுகப்படுத்தி தன் விட்ட இடத்த வந்து தன் மகனால வந்து அடையணும் இந்த சினிமாவில் மகனை ஒரு பிரபல கதாநாயகனா கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி அவரை வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய சொந்த பணத்தை செலவழிச்சு சரவண பொய்கை அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தாரு அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஒரு தோழி படமா போச்சு என்ன சொல்லப்போனால் போனா அந்த படமே வரல அப்படிங்கிற ஒரு பேச்சு கூட இருக்கு ஸோ இந்த மொத்த படங்கள் பல படங்கள் வெற்றி படங்கள் இயக்குன இயக்குனர் அவர் வந்து தயாரிப்பாளராக மாறி ஒரு சில படங்கள் எடுத்ததுனால பெரிய நஷ்டத்துக்குள்ளாகி பெரிய தோல்வியை சந்திச்சு கடைசி காலத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கிறாரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஒரு எந்த மகனை ஹீரோவாக தமிழ் சினிமாவில் கொண்டு வரணும்னு நினைச்சு சொந்த பணத்தை போட்டு எடுத்தாரோ அந்த மகன் இன்னைக்கு வந்து ரேப்பிடோ ஓட்டிட்டு இருக்கார் இதான் உண்மை ஓட்டி தான் வந்து சம்பாரிச்சு அவங்க அப்பாவுக்கு வந்து சோர் போட்டுட்டு இருக்காரு அந்த மாதிரி ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலைக்கு வந்து விசேகர் போயிட்டாரு இல்ல ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா விஷேகர் மாதிரி ஒரு நல்ல படைப்பாளி உண்மையாலுமே கிடைக்க மாட்டாங்க சினிமா மேலே ஆசைப்பட்டு எடிட்டர் லெனின் இருக்கார்ல அவர் வந்து விஷேகருக்கு நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறாரு விஷேகர் வந்து சென்னை கார்பரேஷனில் வந்து வேலை பார்த்துருக்காரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவர் சினிமா மோகத்தில் பார்த்தீங்கன்னா லெனின்ட்ட போய் கேட்டிருக்காரு என்னையும் கொஞ்சம் யார்கிட்டையாவது உதவியாளராக சேர்த்து விடுங்க எனக்கு இப்போ இயக்குனராக வரணும்னு கேட்கும்போது லெனின் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யராஜிட்ட வந்து விஷேகரை சேர்த்து விட்ருக்காரு பாக்யராஜிட்ட வந்து பல படங்கள் வந்து விசேகர் உதவியாளராக இருந்ததுக்கப்புறம் அவர் பண்ண முதல் படம் இருக்கு மிகவும் பேசப்பட்ட படம் பெரிய சர்ச்சையை படம் நீங்களும் ஹீரோ தான் ஒரு படம் அந்த ஹீரோ அந்த படத்தில் நடிச்சிருந்தது ராமசாமி பழைய காமெடி நடிகர் இருக்க அவரோட பையன் ரகு தான் அந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தாரு அந்த அந்த படம் வந்து அன்னைக்கு இருந்த ஹீரோ அதாவது சினிமா ஹீரோக்கள் எவ்வளவு போலியானவர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் எவ்வளோ எப்படி சொல்லு கேவலமானவர்கள் அப்படிங்கிறது வந்து முகத்தை கிழிச்சு கா கிழிச்சு தோளுறிச்சு காட்டியிருந்த அந்த படத்தில் அப்போ அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது சினிமா துறையை சார்ந்த ஒருத்தர் சினிமா அப்போ இருந்த சினிமா படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் சினிமாவை சார்ந்த விஷயங்களை வந்து இப்படி தோல் உரிச்சு காட்டி எடுத்திருக்கீங்களே சரியா அப்படிங்கிற நிறைய பேர் விவாதங்கள்லாம் வந்தது நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது ஆனால் பொதுமக்கள் வந்து அந்த படத்துக்கு பெரிய ஆதரவு கொடுத்தாங்க அந்த படம் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்ட பெரிய லெவலில் வெற்றி பெற்ற படம் அதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க வந்து குடும்பம் காமெடி அப்படின்னு வந்துட்டாரு ஆனால் அந்த முதல் படம் பெரிய அவருக்கு பே பேரை பெற்று கொடுத்த படம் இப்போ இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் மட்டும் இல்லை தயாரிப்பாளர் பல பிளாக் பஸ்டர் படங்கள்லாம் கொடுத்துருக்காரு இவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ யாருமே ஏன் வந்து உதவி செய்யலை அவர் மேலே என்ன கோபம் ஏன்னா அவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்களே யாருன்னா அதில் இருக்கிற வந்து வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களே ஹீரோக்கள் ஈக்குவலாக கொண்டு வந்திருந்தார் ஏன் ஒருத்தர் கூட அவர் வந்து பார்க்கல ஏன் உதவி செய்யலை ஒருவேளை உதவி செஞ்சிருந்தால் இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் காலம் அவர் இருந்திருப்பார்லையா இல்லை இல்லை உதவி செஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் காலம் இருந்திருப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இயற்கை அது அதனுடைய முடிவு அது நம்ம அப்படி சொல்ல முடியாது ஆனால் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா சினிமாவில் இருக்கிற பிரபலங்கள் அவர்களை வளர்த்து விட்டவர்கள் தூக்கி விட்டவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து திருப்பி அவங்கள திரும்பி பார்த்தாங்களா திரும்பி போய் அவங்க கஷ்டத்தில் இருக்காங்களா என்னங்கிறத தெரிஞ்சு உதவி செஞ்சார்களா அப்படிங்கிறது பொதுவாகவே செய்கிறது இல்லை பல பேருடைய மரணத்தை நம்ம இங்கே சொல்லலாம் இங்கே வந்து வி துரைன்னு ஒருத்தர் அவர் பார்த்திங்கன்னா அவர் இப்போ இந்த வி ஏ துரைன்னு நினைக்கிறேன் அந்த பிதாம மோகன் படமெல்லாம் எடுத்தார் இல்லையா அந்த அந்த இயக்குனர்லாம் அந்த தயாரிப்பாளர் அந்த தயாரிப்பாளர்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் மரணிச்சிருக்கும் போது யாருமே அவர் அவரை போய் பார்க்க போல அவர் வீட்டில் ஆளே இல்லை என்ன சொல்ல போனால் பதினாறு வயது நிலை தயாரிப்பாளர் ராஜ்கண் இருக்கார்ல எவ்வளோ பெரிய வெற்றி படத்தை கொடுத்தவர் அவர் மரணிச்சிருக்கும் போது அவர் போய் பார்க்குறதுக்கு ஆளே இல்லை அதே மாதிரி முருகானந்தம்னு நினைக்கிறேன் அவர் ஒரு தயாரிப்பாளர் இந்த கிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு வச்சு ஒரு படம் எடுத்தார் இதே மாதிரி வந்து இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்து போனார் இல்லையா அபினவ் அவர் கூட பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அவருடைய மரணத்துக்கு போல ஸோ இது வந்து சினிமாவில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு சினிமாவில் அவர்களை உயர்த்தி விட்டு பெரிய வாழ்க்கையும் உயரத்தையும் கொடுத்த அந்த தயாரிப்பாளருக்கோ இல்லை அந்த அந்த இயக்குநருக்கோ அவங்க வந்து மரு மறுபடியும் மருந்துக்கு கூட வந்து அவங்களை திரும்பி பார்க்கறதில்ல நினச்சி பார்க்கறதில்ல மரணத்துக்கு கூட வருவதில்லைங்கிறது தான் உண்மை அது விசேகருக்கும் நடந்திருக்கு ஸோ அந்த விசேகர் அவர் உடல் நல்ல ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கார் ரொம்ப நல்ல தினகாத்திரமாக இருந்திருக்கிறாரு வயது எழுபத்தி ரெண்டு எந்த நோயுமே கிடையாது என்ன சொல்லப்போனால் ப்ரெஷர் சுகர் கூட விஷேகர் இல்லாமல் தான் இருந்திருக்காரு திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி காப்பி குடிச்சிட்டு பாத்ரூம்கில் குளிக்க போனவர் அங்கே வந்து மயங்கி விழுந்திருக்கிறார் மயங்கி விழுந்ததுக்கு காரணம் வந்து கால் வலிக்கிருச்சு மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையான காரணம் என்னென்னா மூளை நரம்பு அதில் மூளை நரம்பு வந்து வெடிச்சிருச்சு அதாவது அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பிரெயின் ஹெமரேஜின்னு சொல்லுவாங்க இந்த மூளை நரம்பு வெடிச்சிருச்சுனாலே அது ரொம்ப ஆபத்து ஏன்னா ஒரு சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ஒரு மனிதனுடைய முக்கியமான நர்வஸ் சிஸ்டம் வந்து மூளை தான் அது வந்து ஏதாவது பிரச்சனையாயிருச்சு அதில் ஏதாவது பழுதாயிருச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிக்கல் ஸோ அப்படி அந்த மாதிரி வெடிப்பு ஏற்படும் போது அந்த வெடிப்பினுடைய தன்மை அந்த வெடிக்கும் போது அந்த மூளையில் மற்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா ரத்தம் போய் படந்துடும் அப்படி ரத்தம் போய் படகும்போது அவங்களுக்கு சுயநிலவு கூட இழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது விசேகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வலிக்கு உளுந்தோடனே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க அப்போவே அவர் சுய சுயநிலவு இழந்துட்டார் மூளைச்சாவு அடைஞ்சிட்டாருன்னு அப்போவே டாக்டர் சொல்லிட்டாங்க ஆனால் ஒரு பத்து நாளாக வெண்டிலேட்டரில் வச்சு எப் நினைவு திரும்பாதா அப்படின்றது காண்டி அவங்க குடும்பத்தார் பையன்லேருந்து இருந்து எல்லாருமே வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க ஆனால் எதுவுமே வந்து பழிக்காமல் இன்னைக்கு வந்து இரவு வந்து இறந்து போயிருக்கிறார் அவர் கொஞ்சம் நாட்களே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருந்தார் செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது யாராவது ஒருத்தராவது வந்து பார்த்தாங்களா சினிமா துறையை சேர்ந்தவங்க இல்லை அதை நான் சரியான தகவல்கள் இல்லை யாரும் போய் பெருசாக பார்த்த மாதிரி தெரில ஆனால் சினிமா தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக வந்து ஒரு சில தயாரிப்பாளர்கள் வந்து வி சேகரை வந்து நேரில் சந்தித்து அவருடைய இந்த மருத்துவ செலவு கூட உதவி செஞ்சதாக ஒரு தகவல் மட்டும் இருக்குது அப்போ கடைசி காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவேறது ஆசை அவருடைய மகனை எப்படியாவது படத்தில் நடிக்க வைக்கணும்னு நினச்சாரு அது நடக்கலை ஏன்னால் பல பேரை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குற லிவிங்ஸ்டனாக இருக்கட்டும் அதே மாதிரி வடிவேலு கோயஸ்வரலா ஏன்னா வடிவேலு கோயஸ் சரலா காம்போவை பெருசாக கொண்டு வந்ததே அவர் தான் ஃபஸ்ட்டு ஆனால் இவங்களாம் கூட கடைசி காலகட்டங்களில் எதுவும் உதவி செஞ்சாங்களா சார் இல்லை யாருமே உதவி செய்யலைன்னு சொல்லிட்டுன்னே அப்புறம் இவங்களான்னு பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறதுல என்ன அர்த்தம் இருக்குது யாருமே உதவி தான் உண்மை வீஷேகர் வந்து ரொம்ப கடுமையான கடன் சுமையில் இருந்தாருங்கிறது உண்மை ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீஷேகர் வந்து ஒரு சிலை கடத்தல் வழக்கிலேயுமே சிக்கியிருந்தார் அந்த நேரத்தில் அவர் வந்து சிலை கடத்தினார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கில் கைது பண்ணி அவரை சிறைச்சாலையில் அடைச்சிருந்தாங்க அந்த நேரத்தில் அவர் சொன்ன விஷயம் என்னென்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு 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 பொருளை உங்கள் வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டியை கொண்டு வந்து வச்சார் இருக்கார் அதில் என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் வந்து போலீஸ் வந்து நான் தான் சிலை கரத்தில் ஈடுபட்டுருக்கேன்னு சொல்லி என்னை கைது பண்ணிட்டாங்க இந்த சிலையெல்லாம் இங்கே தான் இருக்குது உங்கள் வீட்டில் தான் இருக்குதுன்னு ஆதாரப்பூர்வமாக கைது பண்ணிட்டாங்க அதனால் வந்து அந்த இருந்து வெளியில் வரதுன்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா அதுக்கு வந்து அவர் பெரிய போராட்டம் பண்ணார் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் பண்ணார் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கோர்ட்டுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அது அதை மோசமான நிலைமை எதுவுமே கிடையாது அது தினம் தினம் வாய்தா போடுவாங்க தினம் தினம் வர வர சொல்லுவாங்க அது மாதிரி இந்த மாதிரி கடத்தல் வாய்க்கிற வழக்குகள் எல்லாம் நீங்க அவங்க கொடுக்கற தேதியில நீங்க ஆஜராகலன்னா உடனே இங்க வந்து கைது வாரண்ட் போட்டுருவாங்க அந்த மாதிரி வந்து விஷேகர் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடந்து ரொம்ப ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு கடைசி காலத்தில் இந்த வறுமை அது வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால அது அவருடைய மனசில் வந்து ஒரு பெரிய அழுத்தமாக இருந்தது அவருடைய மகனை பெருசாக கொண்டு வர முடியல அவர் மகன் வந்து தன் கண்ணுக்கு முன்னாடியே ராப்பிடை ஓட்டுறார் நீங்கள் நினச்சி பாருங்களேன் எவ்வளோ வெற்றி படங்களை கொடுத்தவர் திருவள்ளுவர் கலை கூடம்னா இன்னைக்கு மக்களுக்கே தெரியும் ரசிகர்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு சிராவணத்தை வந்து உருவாக்கி அதில் வந்து தயாரிப்பாளர் இயக்குநராக இருந்து பல வெற்றி படங்களை கொடுத்த வி சேகர் இன்றைக்கி அவருடைய மகன் வந்து ரேப்பிடு ஓட்டி சம்பாதிக்கிறார் அப்படின்னா எவ்வளோ வேதனையான விஷயம் பாருங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிறாங்க பல பேர் இருக்காங்க இது விசேகர் ஒரு உதாரணம் நம்ம கண்ணுக்கு தெரியுது பல பேர் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறதுனே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க சினிமாவில் பல பிரபலமான கலைஞர்கள் ஓகே சார் இந்த வீடியோ பார்த்தாவது அவங்க அட்லீஸ்ட் அவங்க இவருக்கு தான் உதவி செய்யலை அவங்க மகனுக்காவது உதவி செய்யட்டும் அப்படிங்கிறத விட நம்ம சொல்லிக்கிறோம் அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இருங்களை தெரிவிச்சுலாம் நன்றி சார் நன்றி